ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, அதனால் பாயசம் மட்டும் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வந்து என்ன பாயசம்னா பாசிப்பருப்பு பாயசம். இதோட பேர் எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்காய் பால் போட்டு பாசிப்பருப்பு பாயசம் செய்ய போகிறேன். கண்டிப்பாக வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு கொஞ்சம் அளந்து ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். ஒரு இது எப்படியும் எட்டு பேர் சாப்பிட்ற மாதிரின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சாப்பிட்லாம். தாராளமாக சாப்பிட்டா பத்து பேர் கூட சாப்பிட்லாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் பாசிப்பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து அது சிம்லேயே வச்சு வறுத்து அதை ஆற வச்சுட்டேன். தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு மூடி வந்து திருகி அதை வந்து பால் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்புறம் தண்ணியும் ஊற்றி அதுலேருந்து பால் எடுத்துட்டேன். இந்த முதல் பால் இரண்டாம் பால் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி நான் இதுவரையும் ட்ரை பண்ணது கிடையாது. டைரெக்டாக பால் எடுப்பேன், அப்படியே ஊற்றிப்பேன், அப்படி தான். அந்த மாதிரி எனக்கு தனித்தனியாக நான் பிரித்து எடுத்து செ எந்த சாப்பாட்டுக்குமே செஞ்சதில்லை. ஆப்பத்துக்கோ சாப்பாடு செய்யும்போது தேங்காய் பால் சாதம் அந்த மாதிரிலாம் செஞ்சது கிடையாது. டைரெக்டாக அப்படியே செஞ்சிட வேண்டியதான். அப்புறம் பருப்பு நல்லா வறுத்து அதை ஆற வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து கழுவிட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன், பருப்பு வெந்து வர அளவுக்கு. அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதில் உப்பு சேர்த்துட்டாலே நம்ம பாயசத்துக்கு வந்து தனியாக உப்பு போடணும்னு லைட்டாக ஒரு பிஞ்ச் போடுவோம் இல்லையா, அப்படி போட தேவையில்லை. ஸோ உப்பு போட்டு அதை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு குழையிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டம்ளர் வெந்நீர் வச்சுட்டு இந்த பருப்பை அதில் ஊற்றிக்கிட்டேன். நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டேன். ஏன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தது குக்கரில் வச்சதுனால நல்லா கிளறி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு வேக வைக்கணுமான்னு எனக்கு தெரியல, பட் நானாக தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப மாதம் கழித்து செய்கிறேன். இது எனக்கு வந்து என்னோடய மாமியார் தான் இது சொல்லி கொடுத்தாங்க. எப்போயாவது தான் செய்வேன், ஆனால் கொஞ்சம் நல்லா தான் வரும். சாப்பிட குடிக்கிற மாதிரி விரும்பி குடிக்கிற மாதிரி தான் வரும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கிட்டேன். ஒரு சைடு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஏலக்காய் வந்து கொஞ்சம் பொடிச்சு வச்சிருந்தாலே அதை வந்து நான் அதில் போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். கெஸ்ட்டு வராங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு லஞ்ச் எல்லாம் நாங்கள் வெளியில் ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஸ்வீட்டுக்காக பாயசம் மட்டும் செய்யலான்னு சொல்லிட்டு நான் வீட்டிலே செஞ்சுக்கிட்டேன். ஸோ ரெண்டு கட்டி வெல்லம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒயிட் சுகர் போட்டேன். அதுக்கப்புறம் அது நான் வந்து கவர் பண்ணல வீடியோவில், ஆனால் கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு போட்டிருப்பேன். வெல்லம் போட்டு சிம்மில் வச்சு நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் பால் நான் வந்து எடுத்து அந்த ஒரு கிண்ணத்தில் வச்சிருந்தது ஃபுல்லாகவே அதில் ஊற்றிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டேன். அதாவது தண்ணியாக தான் இருக்குது இப்போது, திக்காக இல்லை. ஆனால் நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா அது நல்லா திக்காகிடும். அதனால் அந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் சைடில் வந்து நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு முந்திரியும் திராட்சையும் நிறையா இருக்க மாதிரி போட்டுக்கிட்டேன். அதை சிம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
இந்த பக்கம் வந்து பாயசமும் நல்லா ஒரு கொதி, பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாதுன்னா நான் சொல்லி ஒரு சில வீடியோவில் பார்த்துருக்கேன், திரிஞ்சு போகணும். ஆனால் எனக்கு இது வரையும் ஆனதில்லை. நான் சிம்லேயே வச்சு அப்படியே கொஞ்ச நேரம் மட்டும் கிளறி விட்டு அந்த பாருங்கள் லைட்டாக கொதி வருது இல்லையா, இந்த ஸ்டேஜில் வந்து நான் கடைசியாக ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் அந்த நெய்யோட இது முந்திரி திராட்சையோடதை ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் இனிப்பும் சூப்பராக கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த பாயசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க மேபி நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், கண்டிப்பாக ஃபீட்பேக்கில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.